நகரம். சரிங்களா? இதோட அர்த்தம். இது கூட மக்காவை போலவே ஹிஜாஸ் அரசின் கீழ் இருந்தது. இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சவுதி படைகள் இதையும் ஜெயிச்சாங்க. மூன்றாவது ஜித்தா. ஜித்தா மக்காவுக்கு நெருக்கமான கடலோர நகரம். ஈவா அம்மா ஹவா அலிசலாம் இங்கே தங்கியிருந்தாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால்தான் ஜித்தா என்று பெயர் வைக்கப்பட்டது. ஜித்தா என்றால் தாத்தா பாட்டி என்று அர்த்தம், அரபி வார்த்தை. இப்படிதான் ஜித்தாக்கு பெயர் வந்தது. ஜித்தா ஹிஜாஸ் அரசின் முக்கிய கடற்கரை போர்ட். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சவுத் படைகளால் கைப்பற்றப்பட்டது.
அல் பலத் இது ஜித்தாவில் இருக்கிறது. இதற்கு அர்த்தம் பழைய நகரம். இது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பகுதி. மக்காவுக்கு ஹஜ் செல்லும் பயணிகள் கடல் வழியாக வந்ததால ஜித்தா ஒரு முக்கிய துறைமுகமாக வளர்ந்தது. அல் பலதில் உள்ள வீடுகள் கோரல் பாறைகளால் கட்டப்பட்டவை. மரச்சாளரங்களால் சூழப்பட்ட அழகான கட்டிடக்கலை. இங்கேதான் சவுதி நிறுவனர் அப்துல் அஜீஸ் தங்கிய நசீஃப் மாளிகை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலில் இது யுனெஸ்கோ பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டது.
நான்காவது ரியாத். இப்போ சவுதி அரேபியாவின் தலைநகரம். ஆனா முன்னாடி இதுக்கு ஹஜ்ருல் யமாமா, இதோட பெயர் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹஜ்ருல் யமாமா. நீர் உருகளாக சூழ்ந்திருந்ததால தான் பின்னாடி ரியாத் பூத்தோட்டங்கள் என்று பெயர் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் இப்னு சவுத் ரியாத்தை மீட்சி செஞ்சார். அங்கிருந்து தான் அவர் சாம்ராஜ்யத்துக்கு அடித்தளம் வச்சார். ஐந்தாவது தமா. இப்போ சவுதியில எண்ணெய் வளமோடு வளர்ந்த மிக முக்கியமான துறைமுக நகரம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்குள்ள இது ஒரு சின்ன மீனவ கிராமம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தான் இங்கே முதல் எண்ணெய் கிணறு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அப்புறம் தமாம் வளைஞ்சது சவுதியின் எண்ணெய் தூணாக. நண்பர்களே, மக்கா, மதினா, ஜித்தா, ரியாத், தமாம் எல்லாமே ஒரு காலத்துல தனித்தனியாக இருந்த இடங்கள். இவையெல்லாம் ஒன்றிணைந்ததால் தான் இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சவுதி அரேபியா உருவாயிடுச்சு. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.